அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் மனதை தைரியப்படுத்தி கொண்டு இதை பாருங்கள். எதிர்பாராத ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு என்ன நிகழ்வு நடைபெற போகிறது என்றால், முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. குரு பகவான் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறார். பாக்யாதிபதியும் மோட்சக்காரகனுமாக இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் இந்த வேளையில் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் வலம் வருவது நிச்சயமாக அதிசாரமாக சென்றிருந்தாலும் நன்மையை கொடுக்கும் ஒரு அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த இடத்தில் அவர் வக்ரம் பெற்று திரும்பி தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. இது உறுதியாகவே சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மனதை தைரியப்படுத்தி கொண்டு இதை பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் வக்ர இயக்கமானது அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எதிர்பாராத ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் முழு சுபகிரகமும் இயற்கை சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பொதுவாகவே வக்ரகதியிலோ அல்லது அதிசாரத்திலோ பெயர்ச்சி அடைவது, வலுவிழந்த அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படாது. ஏனென்றால் அவர் முழு முதல் சுபகிரகம் மட்டுமல்ல, அவருடைய சஞ்சார அமைப்பு மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே ஒரே ஒரு கிரகம் தோஷமற்றவர் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் தான். எனவேதான் அவர் வக்ரகதியில் வலுவிழந்து வலம் வருவதை காட்டிலும் நேர்கதியில் எந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் நிறைந்த நன்மை கிடைக்கும். எனவேதான் அந்த தருணத்தில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான், தற்போது வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என 4 மாத காலம் பலம் பெறப் போகிறார். மார்ச் மாதத்தின் துவக்கத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறப்போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்த 4 மாதத்தில் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் எதிர்பாராத ஒன்று நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவிழந்து வக்ரம் பெற்று தைரியஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் இந்த தருணத்துல துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். இருந்தாலும் கூட பணிகளை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் தான் இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதில் அதிக அலைச்சலும் சிரமமும் அதிகமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தான் இருக்கிறது. எனவேதான் இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 8, 10, 12 ஆகிய இடங்களை தனது பார்வையால் மிகவும் வலுப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் அஷ்டம பாதிப்புகள் விலகும், தொழில் ரீதியாக நல்ல மாறுதல் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக விரயத்தை பார்ப்பதால் சுப விரயம் நிறைவாக கிடைக்கும். டிசம்பர் மாதத்திற்கு பிறகு தைரியத்தில் அமரப்போகிறார். எனவே அப்போது 7, 9, 11 ஆகிய இடங்களை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் நிச்சயமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் 8 திசையிலும் இருந்து நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்ப்பதால் உறுதியாகவே லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் ரீதியான நல்ல மாறுதலை சந்திக்க முடியும். இருந்தாலும் குரு பகவான் வலுவிழந்த சூழலில் இந்த தருணங்களை பார்ப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எதிர்பாராத ஒன்று நடப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பொறுமையுடனும் மேற்கொண்டால் எதிர்பாராத சங்கடம் நிறைந்த ஒன்றை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். ஆனால் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் அமைப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கவனத்துடன் இருங்க. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் இதுவரைக்கும் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த குரு பகவான் தற்போது வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் மிக எளிதில் வெற்றிகரமாக மாறிய சூழலில் தற்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று அலைச்சல் அதிகரிக்கும். வருமானம் கூடுதலாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல வருமானம் கிடைப்பதோடு வீண் விரயங்கள் அனைத்தையும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வீண் அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் குறையும். எதிர்பாராத பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகள் குரு வக்ரகதியில் திரும்பினாலும் அவரது சுப பார்வை நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த காரியங்களை அலைந்து தெரிந்தாலும் முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கிறது. தாமதமாகிக் கொண்டிருந்த திருமண பந்தம் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியமும் நிறைவாக கிடைக்கும். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் புனித யாத்திரைகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. மகான்கள் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைக்கும். எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் முழுமையாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. சனியும் வக்ரத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் சில பதவிகள் மறுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் கூட பெரிய அளவுல உற்சாகம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. சில நேரங்களில் சின்ன சின்ன காரிய தடைகளும் சிக்கல்களும் அதீதமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அவற்றை எளிதில் கடந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் குரு பகவான் சாதகமற்ற அமைப்பிலும் சனியும் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட நிழல் கிரகமான ராகு கேது சாதகமாக வலம் வருவதால் தொழில்துறை ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம், படிப்படியாக உயர்வை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை அதிக கவனத்துடன் மேற்கொள்வது நல்லது. இந்த தருணத்தில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வதால் பல சிக்கல்களும் நெருக்கடிகளும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. கலைத்துறையினரை பொறுத்தவரைக்கும் குரு பகவானின் பார்வை மிகவும் வலுவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு வருமான உயர்வுக்கான சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. சரியாக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக உங்களது திறமை எதுவாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் காரிய தடைகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளையும் அதிரடியான திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு பல அதிரடியான மாற்றங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. முயற்சிகள் அனைத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல மாறுதல் நிச்சயமாக ஆசானாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் உண்டு. அவர் வக்ரம் பெற்றாலும் கல்வியில் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது தேவையற்ற அலைச்சலையும் சிரமத்தையும் தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி எதிர்பாராத ஒன்று நிச்சயம் சிரமத்தை குறைத்து நன்மை நிறைந்தவையாக குரு பகவான் வழிபாட்டால் மாறுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும்.